இஸ்ரேலிய இராணுவத்தின் பங்கேற்பை உள்ளடக்கிய அமெரிக்கா தலைமையிலான கடல்சார் இராணுவ பயிற்சியிலிருந்து விலகுமாறு அரசு சாரா அமைப்புகளின் அழைப்புகளுக்கு பதிலளிப்பதில் மலேசியா ஒரு பகுத்தறிவு அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இந்த விஷயத்தையும் அதன் சாத்தியமான தாக்கங்களையும் முழுமையாக பரிசீலிக்க வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். இஸ்ரேல் விவகாரத்தில் மலேசியாவைப் போல எந்த நாடும் குரல் கொடுக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். நாம் கவனமாக செயல்பட வேண்டும். கோபம் அல்லது உணர்ச்சிகளால் உந்தப்படக்கூடாது என்று அவர் கூறினார். முந்தைய பெரிகாத்தான் நேஷனல் அரசாங்கத்தின் போது கூட ஓர் இஸ்ரேலிய கப்பல் நமது துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டது. ஆனால் நாங்கள் அரசாங்கத்தை பொறுப்பேற்ற போது விமர்சனங்களை எதிர்கொண்ட போதிலும் இஸ்ரேலிய கப்பலை நங்கூரமிடுவதை நிறுத்தியது நாங்கள்தான் என்று அன்வார் கூறினார். பரிந்துரைக்கப்பட்ட அணுகுமுறைகளை பின்பற்றினால் மைக்ரோசாஃப்ட், கூகுள், ஆப்பிள் மற்றும் ஃபேஸ்புக் போன்ற நிறுவனங்களின் செயல்பாடுகளை நாம் நிறுத்த வேண்டும் என்று அவர் கூறினார். பாலஸ்தீன மக்கள் எதிர்கொள்ளும் கொடுமைகளுக்கு எதிராக மலேசியா தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்று அவர் மேலும் கூறினார். கூட்டரசு அரசமைப்பு சட்டத்தின் 15(2) விதியின் கீழ் மொத்தம் 2373 குடியுரிமை விண்ணப்பங்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. மலேசியா முழுமையும் உள்ள தேசிய பதிவுத்துறையின் அலுவலகங்களில் அந்த விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சின் தலைமை இயக்குநர் பட்ருல் ஹிஷாம் அலியாஸ் தெரிவித்தார். வெளிநாடுகளில் மலேசிய பெண்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கான குடியுரிமை விண்ணப்பங்களும் இதில் அடங்கும் என்று அவர் கூறினார். மடானி அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு ஏற்ப இந்த அனைத்து விண்ணப்பங்களுக்கும் உள்துறை அமைச்சர் ஒப்புதல் அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமைச்சரின் கணவரால் இணைந்து நிறுவப்பட்ட நிறுவனத்திற்கு சிலாங்கூர் அரசாங்க ஒப்பந்தம் தொடர்பான விவகாரத்தை மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையம் விசாரித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. MACCக்கு கிடைத்த அண்மைய புகார்கள் மற்றும் தகவல்கள் புதிய தடயங்களை கண்டறிய வழிவகுத்துள்ளதாகவும் இந்த தகவலின் நம்பகத்தன்மையை தீர்மானிக்க விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் MACC வட்டாரம் தெரிவித்துள்ளது. சிலாங்கூர் அரசாங்கம் நிறுவனத்தை நியமித்ததில் நிதி இணக்கத்தின் அடிப்படையில் அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் நிர்வாகத்தை துஷ்பிரயோகம் செய்வது தொடர்பான சிக்கல்களை ஆராய ஒரு முழுமையான விசாரணை நடத்தப்படுகிறது என்று அந்த வட்டாரம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் டீசல் துஷ்பிரயோகம் மற்றும் திருட்டுக்கு எதிராக அமலாக்க அமைப்புகளின் வலுவான நடவடிக்கைக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அழைப்பு விடுத்துள்ளார். தேசம் ஏமாற்றப்படுவதை தாங்கள் பார்க்க விரும்பவில்லை என்று குறிப்பிட்டுள்ள அவர், டீசல் திருட்டுக்கு எதிரான நடவடிக்கைகள் மற்றும் சோதனைகளை முடுக்கிவிட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். டீசலை பெரிதும் நம்பியுள்ள சபா, சராவா மற்றும் லாபுவான் மக்களின் நலன்களை பாதுகாக்க டீசல் திருட்டை தடுப்பது அவசியம் என்று அவர் கூறினார். டீசல் திருட்டு மற்றும் முறைகேடுகள் குறித்து அதிகாரிகளிடம் பொதுமக்கள் புகார் தெரிவிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
கிள்ளான் பள்ளத்தாக்கு மற்றும் சிலாங்கூரில் உள்ள 7 பகுதிகளில் வரும் புதன்கிழமை ஜூன் 5ஆம் தேதி முதல் வெள்ளிக்கிழமை ஜூன் 7ஆம் தேதி வரை நீர் விநியோகம் தடைபடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பராமரிப்பு மற்றும் மாற்றுப் பணிகளை மேற்கொள்ள அயர்ஸ்லாங்கூர் நிறுவனம் முடிவு செய்துள்ளதால் இந்த தடை அமல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Petaling, Klang, Shah Alam, Gombak, Kuala Lumpur, Ulu Selangor மற்றும் கோலாஸ்லாங்கூர் ஆகிய பகுதிகளில் உள்ள மக்கள் இதனால் பாதிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மலேசிய ஹஜ் பயணி ஒருவர் மக்காவில் காலமானார் என்று மலேசிய ஹஜ் தூதுக்குழு தலைவர் Tan Sri Syed Salleh Syed Abdul Rahman தெரிவித்துள்ளார். கெடா அலோஸ்டாரைச் சேர்ந்த 58 வயதான முகமது ஜாகிர் இஸ்மாயில் கடந்த புதன்கிழமை இரவு தனது முதல் உம்ராவுக்காக தவாஃப் செய்து கொண்டிருந்த வேளையில் மாரடைப்பு காரணமாக சரிந்து விழுந்தார். இறந்தவர் மே 29ஆம் தேதி மக்காவிற்கு வந்திருந்த KT 66 குழுவைச் சேர்ந்தவர் என்றும் அன்று இரவு இஸ்யா தொழுகைக்கு பிறகு அவர்களின் முதல் உம்ராவை தாங்கள் ஏற்பாடு செய்ததாகவும் சையத் அப்துல் ரஹ்மான் கூறினார். சம்பந்தப்பட்ட நபர் மயங்கி விழுந்ததும் மேல் அதிக சிகிச்சைக்காக சவுதி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுவதற்கு முன்னர் முகமது ஜாகிர் மஸ்ஜிதில் ஹராமில் உள்ள கிளினிக்கிற்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டதாக சையத் சாலே கூறினார். இதனை அடுத்து வியாழக்கிழமை மே 30ஆம் தேதி மஸ்ஜித் ஹராமில் ஜஹூர் தொழுகைக்கு பிறகு அவரின் நல்லுடல் இறுதிச் சடங்குகள் நடத்தப்பட்டு அன்று பிற்பகல் சியாராய் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது.
தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசமின்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.